வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். வெள்ளக்கோவில் கொப்பரை ஏலம் பற்றிய தகவல். திருப்பூர் விற்பனை குழுவிற்கு உட்பட்ட வெள்ளக்கோவில் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு செவ்வாய்க்கிழமை நடந்த ஏலத்திற்கு நூற்றி ஐம்பத்தி ஆறு விவசாயிகள் எண்பத்தி ஒன்பதாயிரத்தி தொண்ணூற்றி மூணு கிலோ தேங்காய் பருப்புகளை விற்பனைக்கு கொண்டு வந்திருந்தனர். அவை நூற்றி ஐம்பத்தி ஆறு குவியலாக பிரிக்கப்பட்டு திருப்பூர் விற்பனை குழுவின் முதுநிலை செயலாளர் அவர்களின் முன்னிலையில் ஏலம் விடப்பட்டது. வெள்ளக்கோவிலில் நடந்த கொப்பரை ஏலத்தில் பதினாறு வியாபாரிகள் பங்கு பெற்று அறுபத்தி ஏழு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒரு ரூபாய்க்கு தேங்காய் பருப்புகளை ஏலத்தில் கொள்முதல் செய்தனர். தரத்திற்கேற்ப ஒரு கிலோ தேங்காய் பருப்பு குறைந்தபட்சம் அறுபத்தி ஒன்பது ரூபாய் ஐந்து காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ எண்பத்தி நான்கு ரூபாய் முப்பத்தைந்து காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. தேங்காய் பருப்பு ஏல ஏற்பாடுகளை வெள்ளக்கோவில் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் கண்காணிப்பாளர் திரு சி மகுடீஸ்வரன் அவர்கள் செய்திருந்தார். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் அனைவருக்கும் பகிரவும். நன்றி, வணக்கம்.